ஃபேஸ் நல்லா தகதகன்னு இருக்கணும், அப்படி ஷைனிங்காக இருக்கணும். உங்களை பார்த்தாலே ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்குது, இன்னும் இப்படி ஒரு ஷைன் இருக்குது. நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸில் ஒரு தேஜஸ் அப்படி சொல்கிறாங்கல்ல, முகம் எப்படி இருந்தாலும் அதில் ஒரு தேஜஸ் இருந்தாலே அதுவே ஒரு அழகு தான் இல்லை? அப்படிப்பட்ட ஒரு தேஜஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவைன் க்ளோ. இந்த டிவைன் க்ளோங்கிற ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சேன் பண்ணிகிட்டே இருந்தாலும் சரி, இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதோ குளிக்கும் போதோ இதை சேன் பண்ணிகிட்டே வாட்டர் ஸ்ப்ளாஷ் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு நோட் புக்கில் எழுதிட்டே இருந்தாலும் சரி, இந்த வேர்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு அதிர்வு இருக்கும். இந்த வேர்ட்ஸ் நம்மளை அந்த அதிர்வினால் ஒரு அழகான, இப்போ எப்படி மந்திரம் சொல்ல சொல்ல நம்மளுக்கு முகத்தில் ஒரு தேஜஸ் வர ஆரம்பிக்குமோ அந்த மாதிரி இந்த ஸ்விட்ச் ஃப்ரேஸ் சொல்ல சொல்ல முகத்தில் ஒரு லூமினஸ் க்ளோன்னு சொல்லுவாங்க. லூமினஸ்னால் நல்ல ஒரு மினு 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 மினுன்னு இருக்கிற ஒரு அழகு, அது வரத்துக்காகத்தான் இந்த ஸ்விட்ச் வேர்டு.